விளங்குன மாதிரி தான் போங்க. இந்த பிரச்சனைக்கு நீ தான் காரணமா? ஏமா எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் முத காரணமா இருக்கிற. ஆனா அந்த பிரச்சனையை விட்டு ஒளிஞ்சுக்கிறியே எப்படி? Sachana தான் இருக்கிற இந்த வீட்டுக்கு எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமா இருக்கா. அப்புறம் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு அந்த பொண்ணு எங்கேயா போய் ஒளிஞ்சுக்கிட்டு நான் எதுவுமே தப்பு பண்ணல, அவங்க தான் தப்பு பண்ணாங்க மாதிரி கை காட்டிட்டு போயிடுறா. இப்ப போன வாரம் ஒரு பிரச்சனை நடந்திருக்கும்ல, மஞ்சரிக்கான இஷ்யூ தான், இந்த பிரெட் டோஸ்ட் பண்ண பிரச்சனை. அந்த டோஸ்ட் இஷ்யூமே ஆக்சுவலா ஸ்டார்ட் பண்ணி விட்டது என்னமோ Sachana தான். வீட்டுக்குள்ள போய் எக்ஸ்ட்ரா பிரெட் வாங்கி அந்த பிரெட்டை டோஸ்ட் பண்ணி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்திருப்பா. அதை பார்த்துட்டு தான் மத்த ஆட்கள் எக்ஸ்ட்ரா பிரெட் வாங்காம டோஸ்ட் பண்ணி கேட்டு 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 ஒரு பஞ்சாயத்தை உருவாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பிக் பாஸ்க்கு ஒரு இரண்டாவது ப்ரோமோ ஒன்று பார்த்திருப்போமே, நம்ம Manjari இந்த வீட்டுக்கு வந்து ஜாக்லின் சௌந்தர்யா சண்டை போடுற மாதிரி. அது பிரச்சனையுமே கிச்சன் சம்பந்தமான பிரச்சனை தான். இந்த கிச்சன் சம்பந்தமான பிரச்சனை எதுக்கு எடுத்தாலும் Manjari தலையை விட்டு மாட்டிக்கிறாங்க. அதே மாதிரி தான் எனக்கு நடந்திருக்கு. என்னன்னா இந்த Sachana பொண்ணு இந்த வீட்டுக்கு ஒரு வேலையை பாக்குற என்ன பண்றா தெரியுமா? எல்லாரும் காஃபி டீ குடிச்சா இந்த பொண்ணு மட்டும் குடிக்க மாட்டேங்கா. குடிக்காம என்ன பண்றா, தனக்கான பாலை சேர்த்து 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 கிளாஸ் நிறைய வச்சு ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணிக்கிறா. அது மட்டும் இல்லாம சீனி அப்பப்பெல்லாம் எடுக்க மாட்டேங்கா. மொத்தமா அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ஸ்பூன் சீனின்னு போடுவாங்கல்ல, இந்த பொண்ணு என்ன பண்றானா காலைல எடுக்கிறதுல, மத்தியானம் எடுக்கிறதுல, அப்புறம் சாயங்காலம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி என்ன பண்றானா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனுக்கு மேல 3-4 ஸ்பூன் மொத்த மொத்தமா அள்ளி போட்டு ஒரு கிளாஸ்ல பால் இவ்வளவுதான் இருக்கு, ஆனா ஸ்பூன் சீனி மட்டும் இவ்வளவு இருக்கு. அப்படியே ஒரு பால் இவ்வளவுதான் இருக்கு, சீனி இவ்வளவு இருக்கு, இவ்வளவு தான் அள்ளி போட்டு குடிச்சிட்டு இருக்கா. இப்படி குடிச்சு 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 தனக்கு தேவையான ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி சீனி ஒரு அரை கிலோ டெய்லி தின்றனு ஒரு முடிவோட இருக்கா. ஓகேவா? அந்த முடிவை ஈவினிங் இப்ப ட்ரை பண்ணிருக்கா. என்ன பண்றா, வீட்டுக்கு நான் பால் அப்ப வாங்கல, காலைல வாங்கல, மத்தியானம் வாங்கல, எனக்கு மொத்த பாலை சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி ஒரு கிளாஸ் பால் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நான் காலைல சீனி எடுக்கல, மத்தியானம் சீனி எடுக்கல, நேத்து சீனி எடுக்கல, முந்தானத்து சீனி எடுக்கல, மொத்த சீனி எனக்கு ஒரு கிலோ சீனி தட்டுங்க, மொத்த சீனி நான் நக்கிட்டு சாவ போறேன் அப்படின்னு மாதிரி மொத்த சீனி அள்ளி தட்டி திங்குறா. இதை பார்த்துட்டு இருந்த Manjari என்ன பண்றாங்க, ஓ இப்படி வச்சு சாப்பிடலாமா, அப்ப நானும் என்னோட பாலை இப்ப குடிக்காம பாலை மொத்த மொத்தமா வாங்கி ஸ்டோர் பண்ணி தயிர் ஆக்கி சாப்பிட்டுக்குவா, வெண்ணெய் ஆக்கி சாப்பிட்டுக்குவான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதையை உருட்ட ஆரம்பிச்சாச்சு. புரியுதா? பிரச்சனை யார் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கா? இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள ரூல் படி நடந்துட்டு இருக்கு. அந்த ரூல் எல்லாம் தாண்டி தான் தேவைப்பட்ட நேரத்துல தான் சீனி நக்குவேன். அதாவது காலையிலே போய் வாங்கிட்டா ஒரு ஸ்பூன் தான் கொடுப்பாங்க, இல்லையா மத்தியானம் போய் வாங்கிட்டா ஒரு ஸ்பூன் தான் கொடுப்பாங்க, சாயங்காலம் போய் வாங்கிட்டா ஒரு ஸ்பூன் தான் கொடுப்பாங்க. இதே 3 நேரமும் வாங்காம அடுத்த நாள் போய் எடுக்க போனா நீ எடுத்துக்கோன்னு சொல்லிடுவாங்களா. இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா 3 ஸ்பூனுக்கு போயலாம் 4 5 6 நல்ல ஸ்பூன் அள்ளி போட்டு தின்றா. இதே வேலையை டெய்லி பார்த்துட்டு இருக்கா. இதை கண்டுபிடிச்ச Manjari தான் இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து உருவாக்கி இவ மட்டும் இப்படி பண்றாங்கல்ல, அப்ப நானும் இப்படி பண்ணிக்கிறேன், எனக்கான பாலை நான் தனியா எடுத்து வச்சு தயிராக்கி சாப்பிட்டுக்கிறேன், மோராக்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பஞ்சாயத்து தான் வீட்டுக்குள்ள வெடிக்குது. ஓகேவா? இந்த பஞ்சாயத்து வீட்டுக்குள்ள வெடிக்குது. அதுக்கு தான் அங்க இருந்து என்ன பண்றாங்க, தர்சிகா வந்து சொல்றாங்க. ஏன்னா தர்சிகா தான் இன்சார்ஜ். அப்ப தர்சிகா சொல்றாங்க, இது தப்பு, இப்படி போயிட்டு இருக்க தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, பால் அந்த நேரத்துக்கு அப்பப்ப குடிச்சிடணும், சீனி அப்பப்ப வேணா அப்பப்ப எடுத்துக்கணும், அடுத்த நேரம் கேட்க வரீங்கன்னா அடுத்த நேரத்துக்கான சீனி மட்டும் தான் கொடுக்க முடியும், அதுக்கு முன்னாடி உள்ள சீனியை கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்காண்டி தான் அங்க ஒரு பஞ்சாயத்து உருவாக்கி Sachana போயிட்டு சீனை போட்டு என்ன நீங்க மட்டும் பால் எடுக்கிறீங்க, நீங்க மட்டும் சீனி எடுக்கிறீங்க, நான் எடுக்க கூடாதான்னு சொல்லி ஒரு சீன் போட்டுட்டு இருக்கா. அதுக்கு தர்சிகா அந்த இடத்துல சிம்பிளா முடிச்சு விட்றாங்க. பாரு, நான் எனக்கான பால் எடுக்கல, எனக்கான சீனி எடுக்கல, நான் அது பொதுவா செய்யறதுக்கு தான் ஒரு பால் எடுத்தேன், பொதுவா செய்யறதுக்கு தான் சீனி எடுத்தேன், சும்மா என்ன வந்து சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கத்தி விட்டுருப்பாங்க.
இதை பிடிச்சி வச்சுட்டு Manjari போயிட்டு எனக்கு பாலை கொடு, தயிராக்க போறேன் தயிராக்க போறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு பஞ்சாயத்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த பஞ்சாயத்து வெடிக்குது. இதுல வந்து கடைசியில் என்ன பண்றாங்க, கிச்சன் இன்சார்ஜ் இதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு வெளியே போய் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது உள்ள வந்து Sachana என்ன பண்றா தெரியுமா, தான் பெரிய நல்லவ மாதிரி, இல்ல நான் இப்படிதான் பண்ணேன், இல்ல நான் வந்து இப்படிதான் பண்ணேன், ஒரு கிளாஸ் தான் எடுத்தேன், ஒரு டீஸ்பூன் தான் எடுத்தேன், எனக்கு தேவையானதான் நான் எடுத்துக்கிட்டேன், நான் காலைல எடுக்கல தான் ஈவினிங் எடுக்க ட்ரை பண்ணேன், பட் Manjari அக்கா அதை பார்த்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு பாலை தயிராக்க போறேன், தயிரை வெண்ணெயாக்க போறேன், வெண்ணெயாக்கி அதை தூர ஊத்த போறேன் அப்படின்னு மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காங்க. Manjari அக்கா தான் வேணும்னு பண்றாங்க போது அந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க தெரியுமா, சிம்பிள்ரா, இது தப்புடா, இதை பண்ண பண்ண ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இவங்க பாலை கேட்கறாங்க, நாளைக்கு என்னென்ன கேட்பாங்க நமக்கு தெரியாது. சோ இது வந்து வளர்ந்துகிட்டே போகண்டா, புரிஞ்சுக்கோங்க. சோ இந்த மாதிரி பண்ணாதீங்க, பண்றது தப்புடான்னு சொன்னா அந்த இடத்துல சாச்சனாக்கு ஒத்துக்க முடியல. ஏன்னா சாச்சனாக்கு அவ நினைச்ச நேரம் அரை கிலோ சீனி போட்டு தின்னுக்கிட்டே இருக்கணும். அது எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு போகும்போது கப்போடலாம் போகுது, கப்பு வாய்ப்பே இல்லை. அது வீட்டுக்கு போகும்போது நல்லா கடுமையா சுகர் வாங்கிட்டு போகுது, உடம்பு பூரா சுகர் ஏத்திட்டு வீட்டுக்கு போகுது. எனக்கு ஒண்ணு புரியல, உண்மையாவே உங்க வீட்டுல இப்படிதான் சீனி அள்ளி போட்டு தின்றுப்பாளா என்ன அளவும் தெரியல. இந்த ஆடட் சுகர்லாம் எவ்வளவு மோசம்னு தெரியாம நக்கி நேர் 24 உட்காந்து. அப்ப அந்த இடத்துல சொல்றா ஜாக்லின், இது தப்புடா, அப்படி பண்ணா நாளைக்கு பிரச்சனை வரும்டா, இப்படி உங்க இஷ்டத்துக்கு நீங்க இஷ்டப்பட்ட நேரத்துல போய் பொருட்களை அள்ளி அள்ளி தின்னீங்கன்னா இது ஒரு ரூல் பிரகாரம் போகாது, புரிஞ்சுக்கோங்க. அப்ப நான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுக்குறேன். இப்போ வந்து காலையில வந்து சௌந்தர்யா சாப்பிடல, மத்தியானம் சௌந்தர்யா சாப்பிடல. அப்ப சௌந்தர்யா சாப்பிடலன்னே எனக்கு ரைஸ் வேணாம், எனக்கு வெறும் அரிசியா மட்டும் கொடுத்துருங்க, பொங்குன ரைஸ் வேணாம், எனக்கு வெறும் அரிசியை கொடுங்கன்னு கேட்டா கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? அது மாதிரி சாம்பார் வச்சிருக்கீங்க, நான் இப்ப சாம்பார் ஊத்தி சாப்பிடல, சாம்பார் உள்ள பருப்பு மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. அதே மாதிரி நான் மத்தியானம் குடிக்க போற அந்த பாலை எனக்கு தனியா கொடுத்துருங்க, ரெண்டே ஊத்தி நான் அப்புறமா பால் பாயசம் ஊத்தி சாப்பிட்டுக்கிறேன், இது உங்களுக்கு ஓகே வாடா, இதை நீங்க பண்ணுவீங்களாடான்னு சொல்லிட்டு நார்மலா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து பேசிட்டு இருக்காங்க ஜாக்லின். உங்களுக்கு புரியுதா? ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. இதை பேசிட்டு இருக்கும்போது சைட்ல கேட்டுட்டு இருந்த நம்ம அவங்க பேர் என்ன, Manjari வந்து இருந்துட்டு தேவையில்லாம இப்படி பேசாங்க சரியா, நான் ஃபர்ஸ்ட் என்ன பேசுறேன் உங்களுக்கு தெரியாது, நீங்க சும்மா பேசுறீங்க பேர்ல அதை மார்க் பண்ணி பேசுற மாதிரி பேசாதீங்க, நான் ஒண்ணும் உங்களை எங்கேயும் மார்க் பண்ணி பேசல, நீங்க சும்மா மார்க் பண்ணி பேசாதீங்க சொல்லி மார்க்கிங்க மாத்தியாச்சு. எனக்கு புரியவே இல்லை Manjari, நீங்க உண்மையாவே உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? அங்க ஜாக்லின் சொல்றது ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க எல்லாம் இப்படி பிரிச்சு பிரிச்சு கேக்குறீங்களாடா, அதே மாதிரி நான் இப்படி பிரிச்சு கேட்டா கரெக்டா இருக்குமான்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. இதை நீங்க கிண்டல், இதை நீங்க எந்த வகையில மார்க்கிங் அளவுன்னு எனக்கு இப்ப பேசுறேன்னு சுத்தமா புரியல. இதுல நீங்க எங்கெங்க மார்க்கிங்க பாத்தீங்கன்னா சுத்தமா புரியல. சும்மா நாச்சுங்க வீட்டுல ஏதாவது ஒரு டாபிக்கை பேசி அந்த டாபிக்கை மார்க்கிங் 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 உங்களே மாத்திக்கிட்டே இருக்காங்க. இதுல மத்த எல்லாரும் டென்ஷன் ஆயிட்டு அந்த இடத்துல ஜாக்லினுமே டென்ஷன் ஆயிட்டாங்க. சும்மா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் உங்களை மார்க் பண்ணிட்டே இருப்பாங்களா, மார்க் பண்றதுக்கு எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, சும்மா நாச்சுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போட்டு அடி பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டு பொழக்க ஆரம்பிச்சா இல்ல எனக்கு சௌந்தர்யாக்கான ஆட்டிடியூட் உண்மையாவே பிடிக்கல. அவங்க சும்மா இருந்தா ஓ ஓ அப்படி அது வந்து ஒரு சில நேரம் பாக்குற மாதிரி இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல நானே சொல்லியிருக்கேன். ஒரு சில நேரம் கியூட்டா இருக்கு, ஒரு சில நேரம் எல்லாருமே டல்லா இருக்கும்போது அவங்க ஏதாவது பண்ணிட்டு சுத்துறது பார்க்க ஓகேவா இருக்கு, ஏதோ ஒன்று ஓகேவா இருக்கு. ஆனா சில நேரங்கள் யாராவது சண்டை போடும்போது ஏதோ வாவான்னு சொல்றதுலாம் ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அது எனக்கு நம்ம தவிர்த்துக்கிட்டது நல்லதுன்னு தோணுது. பட் அவங்க தவிர்க்கிற மாதிரி தெரியல, பட் அவங்க அதை மாத்திக்கிற மாதிரி தெரியல, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஜாக்லின் போட்டு அடியே பிரித்து விட்டாங்க. சும்மா போட்டு Manjari வேணும் ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க, நடந்து நடந்து ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. மொத்தத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. வாங்க நாங்க ஒரு முடிவு சொல்றோம்னு சொல்லி தர்ஷிகா ஒரு முடிவு சொல்லிட்டாங்க. காலையிலே காஃபி கொடுக்குறோமா, காஃபி வேணா குடிச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை, காஃபில உங்களுக்கு சீனி போட்டு கொடுத்துருவோம். அதை தவிர்த்து மத்தியானமோ இல்ல காலையிலயோ அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா உங்களுக்கு என்னைக்கா எதுக்கா சீனி தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஸ்பூன் சீனி கொடுத்துருவோம், கண்டிப்பா கொடுத்துருவோம். ஆனா அதை விட்டுட்டு நான் காலைல காஃபி குடிக்கல, காலைல எனக்கு சீனி வேணாம் எல்லாத்தையும் வச்சுட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு காலைக்கான காஃபியும் கொடுங்க காலைக்கான சீனியும் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி மத்தியானம் சாப்பிடாம காலையும் சாப்பிடாம எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாயங்காலம் மொத்தமா 3 நேரத்துக்கான பால் கொடுங்க, 3 நேரத்துக்கான சீனி கொடுங்கன்னா தர முடியாது அப்படின்னு அங்க எல்லாரும் மூஞ்சும் செத்து போச்சு. முக்கியமா யார் மூஞ்சி? நம்ம Manjari மூஞ்சி, நம்ம Sachana மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா சாச்சனாக்கு சீனி நக்காம இருக்க முடியாது, சுத்தமா செத்து போச்சு. இல்ல இன்னொரு பாயிண்ட் வேற சொல்லிட்டாங்க, ஒரு நாள் ஃபுல்லா நீங்க ஒண்ணு எடுக்காம அடுத்த நாள் வந்துட்டு நேத்து நான் இதெல்லாம் வாங்கல இதெல்லாம் குடிக்கலன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கேட்டா தர முடியாது. அன்னன்னைக்கு குடிச்சீங்கன்னா குடிச்சுக்கோங்க, அன்னன்னைக்கு தின்னா தின்னிக்கோங்க, அதெல்லாம் மொத்தமா சேர்த்து வச்சு நாங்க சாப்பிடுவோம், மொத்தமா சேர்த்து வச்சு குடிப்போம் அப்படிங்கிறது நல்லா இல்ல. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா சாச்சனாக்கு ஏத்துக்கிற மாதிரியே இல்ல. ஏன்னா Sachana ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கா, காலைல எடுக்காம மத்தியானம் எடுத்தா 2 ஸ்பூன் பதிலா 3 ஸ்பூன் அள்ளி போட்டு திண்டலாம்னு சொல்லி இந்த பொண்ணு ஒரு முடிவோட இருக்கா. காலைல இந்த பஞ்சாயத்தோட பண்ணிருக்கா. காலைல ஆல்ரெடி சீனி போட்டு தான் காஃபி கொடுத்துருக்காங்க. காஃபி கொடுத்த அப்புறம் கூட எனக்கு சுகர் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு 4-5 ஸ்பூன் அள்ளி சீனி அள்ளி போட்டு குடிக்கிறா. இந்த பொண்ணு உண்மையாவே ஏன் இப்படி குடிச்சு தொலைன்னு தெரியலமோ, புரிஞ்சுக்கோ. சுகர் கிரெல்லாம் வந்து தொலைஞ்சிராம அப்புறம் வேற மாதிரி ஆயிரும். 24 சீனி நக்கினே இருக்கக்கூடாது. சீனி நக்கி நக்கி இந்த பொண்ணு என்ன பண்ணி எனக்கு தெரியல, 24 சீனி நக்குது. இல்ல சீனியும் போடுதுப்பா, இல்ல ஆடட் புதுசா என்ன பண்ணி தெரியுமா, வேற யார்ட்டா 5 ஸ்டார் இருக்கான்னு பார்த்தா ஒருத்தரா போய் தேடு, 5 ஸ்டார் இருந்தா கொடுங்க, பாதி 5 ஸ்டார் பிச்சு உள்ள போடுங்க, அதை கலக்கி குடிச்சிட்டு இருக்கு. ஐயா ஐயா, எனக்கு புரியல, நீங்க எல்லாம் ராஜா வீட்டு கண்ணு குட்டியில அந்த மாதிரி தான் வாழ்ந்தீங்களா வெளியே? என்ன மாதிரி வாழ்க்கை நீங்க வாழ்ந்து இந்த வீட்டுக்குள்ள போனீங்கன்னு எனக்கு தெரியலையே. ஒரு வித்தியாசமா தான் நடந்துக்கிறாங்க. இல்ல ஒருவேளை வீட்டுக்குள்ள இந்த மாதிரி லக்ஸரி கிடைக்குது, அதை மொத்தமா யூஸ் பண்ணிக்கணும்னு இந்த மாதிரி பண்றாங்களா என்ன அளவுன்னு தெரியல. ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இல்ல தர்சியா சிம்பிளா முடிச்சாங்க, சுகர் இப்படிதான் தரப்படும், பால் இப்படிதான் தரப்படும், ஒரு நாள் முடிஞ்சா அடுத்த நாள் கிடைக்காது, அடுத்த நாள் அடுத்த நாளுக்கான பால் அடுத்த நாளுக்கான சுகர் தான் கிடைக்கும். ஓகேனா ஓகே ஏத்துக்கோங்க, முடியாதுன்னா முடியாது, விட்டுட்டு போயிட்டே இருங்க, அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இது எனக்கு என்னமோ ஓகேவா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த சீசன் இப்படி பார்த்ததே இல்லைங்க பிரச்சனை. இதுக்கு முன்னாடி எல்லா சீசன் நம்ம கவனிச்சிருக்கோம், சுகர் வந்து எங்க ஃப்ரீயா தான் இருக்கும், நீங்க போட்டு குடிச்சிக்கலாம். பால் அவங்கவுங்களுக்கு ஒரு பாக்கெட் கொடுத்துருவாங்க, அவங்க பால் பாக்கெட் தான் ஊத்தி குடிப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் தான் இவனை கிராசரிஸும் மொக்கையா தான் எடுக்கிறாங்க, பால் பாக்கெட்டும் மொக்கையா தான் எடுக்கிறாங்க, எல்லாம் மொக்கையா எடுத்துட்டு அதில் அளவு அப்படிங்க வரும்போது அவன் ஊத்தி வச்சு குடிக்கிறேன், போட்டு வச்சு குடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி பஞ்சாயத்தை உருவாக்கிட்டே இருக்கானு. மொத்தத்துல இந்த பஞ்சாயத்தை உருவாக்குனது Sachana. அவளுக்கு லக்ஸரி தேவைப்படுது, இஷ்டப்பட்ட நேரத்துக்கு சுகர் எடுத்து நக்கணும், அது தேவைப்படுது. அந்த பஞ்சாயத்தை தொடர்ந்து Manjari பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் நக்கலா ஒரு விஷயம் பண்ணுவேன், அந்த நக்கலா பண்ற விஷயத்தை எடுத்து நீ பண்ற தப்புன்னு சொல்லி கேட்டா நீங்க என்ன மார்க் பண்றீங்கன்னு சொல்றாங்க Manjari. மொத்தத்துல இந்த வீட்டுல மார்க்கிங் மார்க்கிங்னு வச்சே வீடு ஃபுல்லா போயிரும் போல. நைட் ஒரு பஞ்சாயத்து இருக்கு, நைட் ஒரு சண்டை இருக்கு, நாளைக்கு காலையில வீடு ஃபயரா இருக்கான், என்னென்ன நடக்கும்னு தெரியல. இந்த வாரம் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டு இந்த பிரச்சனைக்கு ஆரம்பம் யார், யார் இந்த இலவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு அடுத்த பார்க்கலாம்.